கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காரியம், நம்மோடு இருந்து எப்பொழுதும் நமக்கு சிறப்பான ஆலோசனைகள், சிறப்பான போதனைகள், சிறப்பான வழிநடத்துதல்கள் எல்லாவற்றையும் நமக்கு ஒருவர் எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் ஆவியானவர் நம்மோடே இருந்து, நம் கூட இருந்து, இயேசுவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மோடே இருந்து நமக்குள்ளே ஆலோசனை கொடுக்க ஒரு தேவனாக இருக்கிறார். ஒரு உதவி செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். நாம் செய்ய போகிற காரியத்திற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் புத்தியையும் கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். நாம் வாழ்க்கையில் பலவிதமான காரியங்களை எதிர்கொண்டு சென்று சென்று கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஒருவேளை வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், ஒருவேளை நாம் வீட்டு காரியங்களை பார்க்கக்கூடிய பெண்மணியாக இருக்கலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இருந்தாலும் சரி, நாம் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அதை எப்படி வளர்க்க வேண்டும் சொல்லி சில நேரங்களில் சில ஞான குறைபாடு இருக்கலாம் உங்களுக்கு. எல்லாவற்றிற்கும் நமக்கு தேவையான ஒன்று பார்த்திங்கன்னா அந்த ஞானமாகிய காரியங்கள் தான். அந்த காரியத்தை நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆவியானவர் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார் உங்களுக்கு. அப்பேற்பட்ட காரியம் நமக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நமக்குள்ளே பேசிக்கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த காரியத்தின் மூலமாக ஒரு வெற்றியான வாழ்க்கையை நாம் வாழலாம். அதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போக போ பார்க்க போகிற காரியம் உங்களுக்கு. அதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவை ஆண்டவர் என்று நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு இந்த பரிசுத்த ஆவி கொடுக்கப்படுகிறது உங்களுக்கு. அந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இருப்பதனால நமது நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுது, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன். இயேசு இதை பற்றி சொல்றாரு உங்களுக்கு. நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். இயேசு சொல்றாரு, அவர் பிதாவை வேண்டிக் கொள்கிறார், நமக்கு வேறொரு தேற்றவாளனை, கம்ஃபர்டர், அதாவது இன்னொரு தேற்றவாளன் அவர் யார் அப்படின்னா, பிதா நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆவியானவர், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆவியானவர். அந்த ஆவியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உலக தோற்றத்துக்கு முன்பாக இருந்த தேவாதி தேவன் தான் அவர். அந்த ஆவியானவர் தான் அந்த உலகத்தையே படைத்த தேவன். நாம் பார்க்கக்கூடிய இந்த காரியங்கள், மலைகள், செடிகள், கடல்கள், எல்லா காரியங்களும் அவரால் உண்டாக்கப்பட்டது. வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், நம்ம பார்க்கக்கூடிய சூரியன், சந்திரன் எல்லாவற்றையும் உருவாக்கிய தேவன், அந்த ஆவி நமக்கு கொடுக்கப்படும். அப்ப உலகத்தை அறிந்தது, வரக்கூடிய காரியங்களை தெரிந்தவர் ஒரே ஒருவர் தான், அந்த தேவாதி தேவன் தான். அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆவியின் மூலமாக நாம் வாழ்க்கையை நடத்தும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு. பதினேழாம் வசனம் சொல்லுது, உலகம் அந்த சத்திய ஆவியானவராக ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். மற்றவர்களுக்கு அது தெரியாது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரியம் நாம் அவரை ஏற்றுக்கொண்டதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளுதல், அவரை இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு அவர் அவர் செய்த காரியங்களை, அவர் நமக்காக மரித்து மூன்று நாள் உயிரோடு இருக்கிறார் என்று நாம் வாயிலே அறிக்கை செய்து அதை விசுவாசிக்கும் பொழுது, அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறி அறிவீர்கள். நாம் அவரை அறிவோம். நமக்குள்ளே கொடுக்கப்பட்ட இந்த காரியம் எப்பொழுதும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு நம்ம வாழ வேண்டும். உங்களுக்கு நம்ம பேசக்கூடிய காரியங்கள், நான் செய்யக்கூடிய காரியங்கள் முடிவெடுக்கும் பொழுது சில நேரங்களில் கடினமான சில காரியங்களை பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பாக நாம் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா அந்த ஆவியானவரோட அந்நிய பாஷையிலே நாம் பேசி விட்டு நாம் பேசினோம் என்றால் அது அதோட காரியம் வந்து ஒரு வல்லமையாக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுது, ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியிலே ரச ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினால் அவன் மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். நம்ம அந்நிய பாஷையில் பேசும்போது அந்த பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாஷையில் பேசும் பொழுது we are speaking heavenly language. அந்த ஹெவன்லி லாங்குவேஜ் எப்படி இருக்குமா? ஆவியிலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினால், யாருக்கும் அது புரியாது, மனுஷனுக்கு அது புரிய வாய்ப்பே இல்லை. அதனால அவன் மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். தேவனிடத்தில் பேசக்கூடிய ஒரு காரியம் வந்து அந்நிய பாஷை, அதான் அந்த ஹெவன்லி லாங்குவேஜ். தேவனோடு உறவாடும் பொழுது நாம் நாம் தெரிந்த நமக்கு தெரிந்த தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ அது வேறு எந்த லாங்குவேஜ் தெரிந்தாலும் அதில் நாம் ஜெபிப்போம்.
அது ஒரு வகையான வார்த்தையை பயன்படுத்தி, இந்த வேதாகமத்தில் வார்த்தையை பயன்படுத்தி நாம் ஜெபிக்கக்கூடிய காரியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்நிய பாஷையிலே நாம் பேச வேண்டும். உங்களுக்கு ரெண்டு வகையான காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வந்து வார்த்தை, தேவன் கொடுத்த வார்த்தை நம்மளுக்கு தெரிந்த மொழியிலே நாம் பேசும் பொழுது அதற்கு வார்த்தையை அவர் வந்து வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுக்கிற தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக இடைபடுகிறார். அது சில நேரங்களில் நமக்கு எது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியவில்லை, எப்படி அவரோடு உறவாட வேண்டும் என்று தெரியல, இந்த காரியத்துக்கு நான் எதை எந்த வார்த்தையை பயன்படுத்தி நான் ஜெபிப்பேன், அப்படி இல்லைன்னா ரொம்ப வருஷமான சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு பதில் கிடைக்கல, அந்த காரியம் சரியாகாத மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்நிய பாஷையிலே ஜெபித்து பாருங்கள், அப்பொழுது உங்களுக்கு அதுக்கு விடை கிடைக்கும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் நாம் ஜெபிக்கக்கூடிய காரியங்களை நாமே விசுவாசிக்காமல் ஜெபித்து கொண்டிருப்போம். ஏன்னா அந்த லாங்குவேஜ் நம்மளுக்கு தெரிஞ்சனால, நம்மளுக்கு புரியறனால நம்ம என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை பிரயோஜனப்படுத்தும் பொழுது, அந்த வார்த்தையை நாம் உச்சரிக்கும் பொழுது ஒரு நமக்கே ஒரு அது மேல் கண் ஒரு ஒரு விசுவாசம் இல்லாமல், ஒரு நம்பிக்கை இல்லாமல் நாம் வந்து தெரிந்த காரியத்துக்கு கேட்கும் பொழுது இது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நாம் மனிதனாக இருக்கிறனால நமது இருதயம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அந்த ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் நம்ம ஜெபிக்கக்கூடிய காரியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் கிடைக்காது. அப்போ விசுவாசத்தின் மூலமாக நம்ம ஜெயிக்க ஜெபிக்கிறோம். அப்படி இருந்தாலும் மாம்சமாகிய நாம் என்ன என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அதை வந்து அதை it you not believe, அதை வந்து விசுவாசிக்காது, இது நமக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட நாம் சில நேரங்களில் ஜெபித்து கொண்டிருப்போம். அந்த சந்தேகம் வந்து அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் சந்தேகப்பட்டோம்னாலே அந்த காரியம் வாய்க்கவே வாய்க்காது உங்களுக்கு. அதனால நமக்கு சில நேரங்கள் அதில் விசுவாச குறைவு இருக்குன்னு அறிந்து கொண்டிருந்தீர்கள்னா, இதில் நான் ஜெபிக்கிறேன், எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, எனக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கல, இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இது எனக்கு சாத்தியமா, இது இது மனிதனால் கூடுமா, இந்த வியாதி என்னை விட்டு விலகுமா? ஏன்னா நம்ம பலவிதமான ஒரு நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ் வந்து நிறைய கேட்டிருப்போம். டாக்டர்ஸ் நம்மளுக்கு சொல்லியிருக்கலாம், உங்கள் நாட்கள் என்ன பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இந்த வியாதி சுகமே அடையாது, இது வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு வரக்கூடிய வியாதியாக இருக்குது, இந்த வியாதி உங்களுக்கு வந்திருக்கு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மருந்து இல்லை, அல்லாட்டி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வருஷம்தான் இதுக்கு எஃபெக்ட் இருக்கும், அந்த மாதிரி வந்து சில காரியங்களை வந்து நாம் கேட்டுக்கொண்டிருப்போம். அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த காரியம் நமது மனதில் வந்து டாமினேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த காரியம் தான், ஏன்னா அதைத்தான் நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த நேரத்தில் வந்து நாம் ஜெபிக்க ஜெபிக்கும் பொழுது நமக்கு அந்த சுகம், தேவன் கொடுத்த அந்த சுகம், தேவன் நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்த சிலுவையின் மூலமாக அந்த கிடைத்த அந்த சுகத்தை நாம் பேசும் பொழுது ஒரு ஒரு சந்தேகத்தோட, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசத்தோட நம்ம ஜெபிக்க முடியாமல் சில சூழ்நிலைகள் இருக்கு உங்களுக்கு. நிறைய நேரத்தில் அப்படி நடக்கும் உங்களுக்கு. இந்த காரியம் நமக்கு நடக்கும், இது எனக்கு சாத்தியமா? ஒருவேளை கடன் இருக்கலாம், கோடிக்கணக்கான கடன் இருக்கலாம், லட்சக்கணக்கான கடன் இருக்கலாம். அந்த கடனை அட அடைத்திருவோம் என்று நாம் செய்தி கேட்டிருப்போம். ஆனால் என்னால் முடியுமா, எனக்கு வந்து அது கண்ணுக்கு தெரியலையே, காணக்கூடாத ஒரு காரியம், கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் போட்டிருக்கு, ஆனால் என் தொழில் அந்த அளவுக்கு விருத்தடைகிற மாதிரி தெரியல, எனக்கு எப்படி அதை அது சாத்தியமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தோடு நாம் இருக்கும் பொழுது, சில நேரங்களில் நாம் ஜெபிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளே வந்து ஒரு டவுட்ஃபுல்லாக வந்து நாம் ஜெபித்து கொண்டிருப்போம். இது எனக்கு எனக்கு நடக்குமா ஒரு வேளை அப்படின்னு சொல்லி பலவிதமான காரியங்கள் மனதில் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி ஜெபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நேரங்களில் we should go to அந்நிய பாஷையிலே நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் பொழுது அந்த பாஷை நமக்கே புரியாமல் இருக்கும் பொழுது, மனு மனிதர்களுக்கு புரியாது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் தேவனிடத்தில் பேசுகிறான் என்று போடப்பட்டிருக்கு. அப்போ அந்த புரியாத பாஷையில் நாம் பேசும் பொழுது எந்த காரியத்துக்காக நாம் ஜெபிப்போமோ அந்த காரியம் கண்களுக்கு முன்பாக வந்து வாய்க்கும். அதனால தான் நீங்கள் நம்ம மாத்திரம், நம்மவும் தேவனும் தேவனும் நாம் நாமும். அப்போ அந்த ஹெவன்லி லாங்குவேஜஸ் அப்படின்னு பேசும் பொழுது, அந்த நமக்கு அர்த்தம் தெரியாமல் அந்த லாங்குவேஜை நம்ம பேசும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு prayer இருக்கும். அந்நிய பாஷையிலே நாம் பேசுகிறவா இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி அது யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம் படிக்கிறேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். பாருங்க, இயேசு அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் பல காரியங்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார். பல ப அங்கே வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா மலை பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு, பல போதனைகளை சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு ஊமைகளை சொல்லியிருக்கிறாரு, பல அற்புதங்களை செய்திருக்கிறார். அதையெல்லாம் பார்த்த பார்த்தவர் தான் சீஷர்கள். அவர் சொல்றார் பாருங்க, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாக தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து. அவர் வந்து ஒரு போதகர், ஒரு போதை ஒரு போதனை நமக்குள்ளே இருந்து போதித்து நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காரியம், நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவாராக. இயேசு நமக்கு வந்து பல காரியங்களை மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானில் வந்து பல காரியங்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த காரியங்களை நினைப்பூட்டும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு சில நேரம் விசுவாச குறைவு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அதிசயங்களையும் அற்புதங்களையும் இயேசு செய்த காரியங்கள் நமக்கு கண்களுக்கு முன்பாக வருது. அவர் குஷ்டரோகிகளை சுகமாக்குகிறார். அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மரித்தோரை எழுப்ப நான்கு நாட்கள் கழித்து எழுப்புகிற காரியம், அதுக்கு பிறகு வந்து வார்த்தையின் மூலமாக சுகமாக்குகிற சில காரியங்கள், அதே மாதிரி அசுத்தாவி பிடித்தவர்களை சுக அசுத்தாவை விரட்டுகிற சில காரியங்கள், இந்த மாதிரி எல்லா காரியங்களும் நமக்கு இயேசு செய்திருக்கிறார். அதை எப்போ வந்து நம்ம உள்ளுக்குள்ள அந்த ஹோலி ஸ்பிரிட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, எல் நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டு நினைப்பூட்டுவார். அப்போ இயேசு செய்த காரியங்களை நம்ம நமக்கு நம் மனதுக்குள்ள ஒரு விஷயம் வருது அப்படின்னா நமக்கு நினைப்பூட்டப்படுகிறது. அதை வந்து ரிமைண்ட் பண்ணுறோம். பல நேரங்களில் நாம் வந்து பார்த்திங்கன்னா சில காரியங்களை எதிர்கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா சில காரியங்கள் நமக்கு நம்மளுக்கு மனசில் அந்த நேரத்தில் வந்து விழும். அப்போ செங்கலை பிரித்த தேவன் அங்கே வந்து செங்கல் பிரிக்கப்படுது, முன்னாடி போக முடியாது, பின்னாடி வந்து எதிரிகள் விரட்டிக்கிட்டு வர்றாங்க. அப்போ வந்து செங்கல் பிரிக்கப்படுது. இப்பேற்பட்ட அற்புதங்கள் பற்றாக்குறை இருக்கும் பொழுது, அதாவது பார்த்தீங்கன்னா கானாவூர் கல்யாணத்தில் ஒரு பற்றாக்குறை, அப்போ வந்து தண்ணீர் திராட்சரசமாக மாறுது. அந்த அற்புதம் வந்து நமக்கு நினைப்பூட்டப்படுகிறது. அது யார் பண்ணுறாருன்னா நமக்குள்ளே உள்ள அந்த ஆவியானவர் செய்யக்கூடிய அந்த பரிசுத்த ஆவி தான் நமக்கு செய்யுது. அப்படின்னா அவர் செய்த காரியங்கள், அவர் ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனை வந்து ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்டு கொடுத்து அது பெருக்கின அந்த காரியம் நமக்கு வந்து நினைப்பூட்டப்படுகிறது. அது உள்ளே இருந்து செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆவியானவர். இயேசு செய்த அனைத்து காரியங்களும் நமக்கு நினைப்பூட்டப்படும். அதே மாதிரி பலவிதமான அற்புதங்கள், ராம் முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கல, இடதுபுறம் வலைய போடுங்க வலதுபுறம் வலைய போடுங்கள் சொல்லி போ போடும்போது நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள் கிடைத்தது வந்து ஒருவேளை பற்றாக்குறை, முயற்சி மேல் முயற்சி எடுத்து நமக்கு ஒன்றும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசனம், இந்த இந்த வார்த்தை, தேவன் செய்த இயேசு செய்த அந்த அற்புத காரியங்கள் நமக்கு நினைப்பூட்டப்படும். அது எப்படி பண்ணுது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் மூலமாக தான் நினைப்பூட்டுகிறார். அதனால சொல்ல, அதான் நான் திருப்பி படிக்கிறேன், நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். தேவன் கொடுத்த எல்லா அந்த உபதேசங்கள், அந்த தாளந்துகள், அதை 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 பற்றிய விரிவான விளக்கங்கள், உவமைகள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் நமக்கு நினைப்பூட்டு கொண்டே இருக்கக்கூடிய காரியம் வந்து இந்த தேற்றரவாளர் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆவியானவர் மூலமாக நமக்கு நடக்குது. அதே மாதிரி ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் செய்வதற்கு நம்மளுக்கு பலவீனங்கள் இருக்குது. உடல் ரீதியாக பலவீனப்பட்டிருக்கிறோம், வியாதிப்பட்டிருக்கிறோம். அப்போ வந்து ஆவியார் நம்மளுக்கு உதவி செய்கிறார். Is a helper, is Ebenezer. அப்பேற்பட்ட தேவன் உதவி செய்கிறார். பலவீனத்தில் நம்மளுக்கு உதவி செய்வதற்கு ஆள் கிடைக்காது உங்களுக்கு. நம்ம பலசாலியாக இருக்கும்போது, நம்ம எல்லா காரியங்களும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல பேர் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. நாம் பலவீனமாக இருக்கும் பொழுது, பலவீனங்கள் இருக்கும்போது, வீக்னஸ் வீக்னஸ் பல விஷயங்கள் இருக்கலாம் உங்களுக்கு.
ஒரு படிப்பில் வந்து சரியாக வீக்காக இருக்கலாம், அது அப்போ வந்து தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை சில சப்ஜெக்ட் படிக்கும்போது எனக்கு பலவீனமாக இருக்குது, எனக்கு புரியலை அப்படின்னா அப்போ இந்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். தொழில் நடத்தும் போது சில காரியங்களை எனக்கு எடுத்து செய்ய முடியலை, இந்த ஒரு ப பர்டிகுலர் அந்த செக்மெண்ட் எனக்கு வந்து புரியலை அப்படின்னா அந்த பலவீனங்களில் அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு செய்யக்கூடிய வேலைகளில் சில இடத்துல வந்து எனக்கு ஒரு ஞான குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த பலவீனங்களில் அவர் உங்களை உங்களுக்கு வந்து பலப்படுத்துகிறவராக இருப்பார். அது மாதிரி எது எது சம்பந்தமான பலவீனமாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளை வளர்ப்பதற்கு சில காரியங்கள் தெரியல, என் பிள்ளையை வந்து நான் சொல்லும்படி கேட்க மாட்டேறாங்கன்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் யோசித்துக்கிட்டு அந்த அந்த ஹேண்ட்லிங், சில்ட்ரன் ஹேண்ட்லிங்கில் வந்து ஒரு வீக்னஸ் இருக்குது எனக்கு, அதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவர் உங்களுக்கு அதை நினைப்பூட்டுகிறார், அதை உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். படிப்புனாலும் சரி, எந்த ஒரு காரியம்னாலும் சரி, செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் பலவீன நேரங்களில் அவர் வந்து பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால், எப்படி வந்து ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஏற்றபடி நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஜெபம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஏற்றபடி ஜெபிச்சாதான் அதுக்கு பதில் கிடைக்கும். அது பல நேரங்களில் நம்ம அறியாது இருப்போம், எப்படி நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாமல் இது இந்த இந்த காரியத்திற்கு பல வருடங்களாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு, குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், ஒருவேளை பணம் பற்றாக்குறையாக இருக்கலாம், ஒருவேளை பிரிந்து இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் நான் எப்படி ஜெபிப்பது என்று தெரியாமல் இருக்கலாம், அதுக்கேற்ற வசனங்கள் தெரியாமல் இருக்கலாம், ஒருவேளை இப்போ தான் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். அப்போ வந்து சில காரியங்களை எனக்கு அதை அறி எனக்கு புரியலை, அப்போ நான் எப்படி ஜெபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சில் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அப்போ அவரோடு சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது நமக்காக பெருமூச்சோடு அவர் வேண்டுதல் செய்கிறார். அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமது ஆவி, நம்முடைய என்னுடைய ஆவி, அப்புறம் இயேசுவின் ஆவி, அதாவது பிதாவின் ஆவியானவர், அது சேர்ந்து செயல்படும் பொழுது பார்த்தீங்கன்னா, இந்த ஹோலி ஸ்பிரிட் my spirit ரெண்டு சேர்ந்து செயல்படும் போது பார்த்தீங்கன்னா, இந்த மினிஸ்ட்ரிங் ஸ்பிரிட், அதாவது தேவதூதர்களின் தேவதூதர்களின் ஆவி, அது வந்து சேர்ந்து மூன்றும் செயல்படும் போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவதூதர்கள் இயேசுவின் நாமத்தினாலே அது வேண்டிக் கொள்வதனால அது அந்த தேவதூதர்கள் நமக்காக உதவி செய்யும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தேவதூதர்கள் நமக்கு பின்னே இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக நமக்கு உதவி கிடைக்கும் உங்களுக்கு. அதுதான் வந்து இந்த தேவாதி தேவரை நாம் ஏற்றுக்கொள்வதில் மகிமை.
நமக்கு பின்னால் நாம் தனியான ஆள் கிடையாது, ஒரு நாம் தனிமையான ஆள் கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வானத்தை படைத்த தேவன் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்பேற்பட்டவர் தான் நம்ம கூட இருக்கார். அவர் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு பலனாக இருக்கிறது. The power that is working within us, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பவர், அதுதான் பார்த்தீங்கன்னா எபேசியர் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொன்னது போல நமக்குள்ளே கிரியை செய்கிற அந்த பலன் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக அது வந்து நம்மளுக்கு பதிலளிக்கும். காரணம் நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஒரே ஒரு காரணம்தான். பாருங்க, ஏசாயால பதினோராம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். அந்த ஆவி, கர்த்தருடைய ஆவி என்னெல்லாம் செய்யுமா நமக்கு? What all it does for us. எப்பேற்பட்ட ஒரு ஸ்லாக்கியம் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால பாருங்க, மற்றவருக்கு இல்லாத ஒரு காரியம் நம்மளுக்கு கொடுக்கப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவி. இருக்கிறதுலே ஒரு கடினமான காரியம் வந்து ஞானம் தான். அந்த ஞானம் வந்து நாம் வந்து படித்தோ கற்றுக்கொண்டோ நாம் வந்து என்ன செஞ்சாலும் கிடைக்காது. அது தேவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். அது நம்மளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை நாம் வந்து நம்மளா சுயமாக அதை நாம் வந்து சம்பாதிக்க முடியாத ஞானத்தை, ஞானத்தையும் உணர்வையும், அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். உணர்வற்றவர்களாக இல்லாதபடி நல்ல நன்று நல்ல கெட்ட காரியங்களுக்கு உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மளுக்கு உணர்வே இல்லாமல் சில நேரங்களில் வந்து சில சிலர்களை பார்க்குற உணர்வே இருக்காது, தவறு செய்வார்கள். ஆனால் அந்த தவறு என்பது உணர்வதில்லை. அப்போ அந்த ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனைகளையும் பலனைகளையும் அருளும் ஆவியும். பாருங்க, ஆலோசனையும் பலன், ஒண்டர்ஃபுல் கவுன்சிலர். அதாவது ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆலோசனை முக்கியம். அதை மனிதனிடத்தில் பெற்றுக்கொள்கிற ஆலோ ஆலோசனை ஒருவேளை தவறான காரியத்தில் முடியலாம். அவருடைய எக்ஸ்பீரியன்ஸில் அவர் சொல்வார், மனிதன் அவருடைய ஆலோசனை, அவர் படித்தது, அவருக்கு தெரிந்த ஆலோசனை கொடுப்பார். ஆனால் இந்த ஆலோசனை பார்த்தீங்கன்னா யார்கிட்டருந்து வருதுன்னா, நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த வானத்தையும் பூமியை படைத்த தேவனிடத்தில் வருகிறது. Is Alpha and Omega, he knows the future. எல்லாவற்றையும் தெரிந்தவற்றிலிருந்து அந்த ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவி. அந்த பலன், அதை செய்து முடிக்கக்கூடிய பலன். ஒருவேளை உங்கள் தொழில் தோற்று கொண்டிருக்கிறது, அது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடையுமோ என்று நஷ்டத்தில் போகுமோ நினச்சி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அதை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய பலனை தேவன் உங்களுக்கு தருவார். உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், இந்த படிப்பை எனக்கு முடிக்க முடியுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கு வேண்டிய ஆற்றலையும் அறிவையும் தர பலனை தரக்கூடிய தேவனாக இருக்கிறார் உங்களுக்கு.
அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். அப்போ நம்மளுக்கு மேல் இருக்கக்கூடிய ஆவியானவர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பலனை தெரிகிறாரு, அறிவை தெரிகிறாரு, அண்டர்ஸ்டாண்டிங், நாலேஜ், விஸ்டம் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ப்ரொசீடிங்ஸ், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும். சில நேரங்களில் நம்ம பேசுவதற்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, தேவனிடத்தில் கேட்டு சில காரியங்களை பேசணும். உங்களுக்கு ஒருவேளை இந்த சில காரியங்கள் பேசிக்கிட்டு சும்மா ஒரு ஒன் டு ஒன் ஒரு ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட அந்த கான்வர்சேஷன் வந்து இந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியாத நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, ஆவியானவர்கிட்ட ஆலோசனை கேட்டு பேசலாம். அவர் உங்களுக்கு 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 சரியான பதிலை அவர் உங்களுக்கு அருள்வார். அவர் he knows everything. அதான் ஒரு பெரிய நமக்கு கிடைத்த பாக்கியம். உங்களுக்கு பலனை தருகிற தேவன், அந்த நாலேஜை கொடுக்கிறவர், அந்த விஸ்டமை கொடுக்கிறவர், உணர்வுள்ள அந்த இருதயத்தை கொடுக்கிறவர். உங்களுக்கு சில காரியங்களை செய்யும் பொழுது இது பாவமான காரியம் என்று உணர்த்தக்கூடிய தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். உங்களுக்கு He will teach you. He will is a teacher. Is a wonderful counselor. Is a guide. Is a wonderful counselor. அப்பேற்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு படிக்கிறேன். நீங்கள் அவரால் பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. We have been anointed. அபிஷேகம் நமக்கு நிலைத்திருக்கிறது. அந்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அந்த அபிஷேகப்பட்டவர்கள் நாம். ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் நமக்குள் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா யாரும் நமக்கு போதிக்க, நோபடி டு டீச்சர்ஸ். நமக்கு யாரையும் நம்பியிருக்கணும்னு அவசியம் இல்லை. இவங்க டீச் பண்ண அவங்க சொல்லித்தரணும் அவசியம் இல்லை. நமக்கு உள்ளே இருக்கிற அந்த அனாயிண்டிங், நம்ம அந்த அனாயிண்டிங் எல்லோ இயேசுவை ஏற்ற அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட இந்த அபிஷேகம், அந்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாக இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அது என்ன போதிக்குதோ அதைப்படி நிலைத்திருப்பீர்களாக. நோபடி ஒரு ஐடியா கொடுக்கணும் அவசியம் இல்லை. கர்த்தர்கிட்ட உட்காருங்க, அவர்கிட்ட ஜெபிங்க, அந்நிய பாஷையில் பேசுங்க. அவர்கிட்ட பேசும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காரியத்தை அப்படியே நோட் பண்ணிட்டு அதை செயல்படுத்துங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். அதுதான் வந்து மரியா முதலாவது அற்புதம் சொல்லும்போது சொல்கிறா, இயேசுவை பார்த்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கள். அப்போ அந்த முதலாவது அற்புதத்தில் ஆரம்பித்து அவர் என்ன சொன்னாரோ அதன்படி தான் நடந்துச்சு உங்களுக்கு. அப்போ அந்த அவர் என்ன சொல்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அந்நிய பாஷையிலே பேசி அவரோடு இட இடைப்பட்டு அவர் கொடுக்கக்கூடிய பலத்திலும் அறிவிலும் ஆற்றலிலும் ஞானத்திலும் அவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த காரியம் உங்களை வந்து உயர்த்தும் உயர்த்தும் உயர்த்தக்கூடிய காரியங்களாக இருக்கும். அதுதான் வந்து நமக்கு கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு ஆவியாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காரியம். நம்ம இன்னொரு விஷயத்தை படிக்கலாம் உங்களுக்கு. சங்கீதம் ஐம்பத்தோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் என்ன போடு போடு ஒம்பது பத்து எல்லாம் படிக்க படித்து பாருங்கள். அதில் அதாவது ஒருவேளை பாவம் செய்திருந்தோம் அப்படின்னா, என் பாவங்களை பாராதபடிக்கு நீ உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கியருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். ஒருவேளை ஒரு நீங்கள் பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அப்போ வந்து நீங்கள் இவற்றை ஒரே ஒரு விண்ணப்பம் நீங்கள் வைக்கலாம். ஆவியை, நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளாமலும் இரும். ஒருவேளை பேக் ஸ்லைட் ஆயிருந்தீங்க அப்படின்னா இந்த நீங்கள் வந்து இந்த ஜெபத்தை பண்ணீங்க அப்படின்னா he will he will be inside you. உங்களுக்குள்ளே தான் இருப்பார். உங்களை மன்னிக்கிற தேவன் அவர் உங்களோடு இருந்து அவர் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் முன்னேறுவீர்கள், நீங்கள் வெற்றியாக இருப்பீர்கள். ஜெபிக்கிறேன். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதிற்கும் உள்ளவரே, ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பதற்காக நன்றி. நீரே எங்களை தேற்றவராக இருக்கிறீர். உமது பலன் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உம்முடைய ஆலோசனை எங்கள் உமது உமது எல்லா விஷயத்திலும் எங்களுக்கு நீர் துணை நிற்பதற்காக நன்றி. நீ உதவி செய்வதற்காக நன்றி. அதனால் இப்பொழுது இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன். உங்கள் சரீர சுகத்திற்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பலனடைவீர்களாக, சுகத்தை பெற்றுக்கொள்வீர்களாக. சுகம் உங்களுடையது. உங்களுக்காக சிலுவையிலே இயேசு சம்பாதித்த அந்த சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் கடனிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, இப்பொழுதே அதை சம்பாதிக்கிற அந்த பலனை தருகிற தேவனாக கர்த்தர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள். இப்பொழுதே அந்த பலன் கிடைப்பதற்காக நன்றி. பிரிந்த உறவுகள் சேர்வதற்காக நன்றி. அதுக்கு ஏற்ற இலகுவான அந்த மனதை மாற்றக்கூடிய தேவன் உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறார். இப்பொழுதே அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் நீங்கள் காண்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நன்றி சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நன்றி. இப்பொழுது அந்த காரியம் நடந்ததுக்காக நன்றி, அந்த சுகம் கிடைத்ததற்காக நன்றி, அந்த கடன்கள் தீர்த்து தீர் தீர்த்தப்பட்டதற்காக நன்றி என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.